கடவுளர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சோமியாகிய நானும் கே ஏ சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வர்றது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாதம்னு முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்ரன் அடுத்தது மாத கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாசம் பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதுனத்துல சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாசத்துல பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல எல்லாரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதுல பொறுத்தளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மற்றபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்னாம் தேதி பிறக்குது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்த இருக்க அடுத்தது அமாவாசை ஆணி மாதத்தில் வர அமாவாசை விசேஷமான அமாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்திர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கன்னாக்கா விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே என்ன திருவன்காடில் உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்கா அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல்சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் கோச்சார சந்திரன் மாறாது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதன் பிராபலமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால நற்பலன்கள் எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போறோம் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாசத்துல என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா ஏபுல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சினை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை புனர்பூசம் பூசம் ஆயுல்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது பொதுவாகவே மாச பலன்னு சொல்லும்போது சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இந்த நாலு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி சுக்ரனோட சேர்ந்து இருக்கிறதும் இரண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றம் இதனால் என்ன வரும் அப்படின்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வரக்கூடிய பணமும் சுப செலவுகளாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கார் தனித்த உருவாக இருக்கிறதுனால லாபங்கள் அதிகமாக இருக்கும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று போயிருக்கார் தொழிலில் பெரிய ஏற்றம் அதுவும் ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய் போட்டிருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்தே தீரும் அதாவது நிலம் விற்கிறது வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும் அதை தவிர வந்து காய்கறி வியாபாரம் விவசாயம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் பூமிகாரகன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக பூமி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய அனைத்து பேருக்கும் நல்ல ஒரு ஏற்றம் சந்திர ராசி பூமி சம்பந்தமான தொழில்னு போகும்போது விவசாயம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் காய்கறி பழ வகைகள் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக்கவும் நிச்சயமாக உண்டு எளிதில் அழுகக்கூடிய பொருட்களில் வியாபாரம் பண்றவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் பால் வியாபாரம் பண்றவர்களுக்கு திடீர் லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்தேன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட்டான மாதம் இருந்தாலும் எட்டாம் இடத்துல வந்து ஒரு எச்சரிக்கையோடு சொல்றோம் சனி பகவான் இருக்க தவறுகள் எதில் செய் எந்த ஒரு விஷயத்தில் தவறு செஞ்சாலும் அதில் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடியவர் அவர் துலாத்தில் உச்சம் பெறுறதுனால எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடியவர் தவறுக்கு உண்டான பலனையும் இது சரியான விஷயத்திற்குண்டான பலனையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதாவது இதுக்குண்டான அதில் கழிச்சுட்டு மிச்சத்தை மட்டும் கொடுக்குறது அந்த மாதிரி கிடையாது சரியான விஷயங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா சரியான விஷயம் பத்து செஞ்சுருக்கீங்கன்னா அதுக்குண்டான பலன் தவறான விஷயங்கள் அஞ்சு செஞ்சிருந்தீங்கன்னா தவறான விஷயத்துக்கு உண்டான அஞ்சு பலனும் நிச்சயமாக வரும் தான் சனி பகவானை கண்டு அஞ்சுறார்கள் அது எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால அஷ்டமத்த சனின்னு சொல்லக்கூடியது வேலை செய்யும் இடத்துல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் தொழிலில் ரொம்ப பிரச்சனைகள் வரும் பொறுமையாக இருந்து அதை கையாளணும் யாருடையும் கோபப்படாமல் இருக்கிறது நல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போகிறது ரொம்பவும் நல்லது அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து செல்லக்கூடியது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி எப்படி இருக்கும் அதை தவிர திருமண பாக்கியம் இருக்கிறதா இல்லை படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசரமாக கேட்போம் ஐயா நல்லா விரிவாக விளக்கமாகவும் சொன்னீங்க ஃபஸ்ட்டு இந்த ஆணி மாதம் ஆணி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு கடந்த டிசம்பர் அஷ்டமத்தில் சனி ஆரம்பம் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது அது என்ன சாமி ரிலாக்ஸ் கிடைக்குது வக்ரம் சனி வக்ரம் ஆகிறார் வக்ரம் ஆறுனாக்கா சனி பகவான் பலம் இழக்கிறார் இவர் எத்தனை நாள் இந்த மாதிரி பலம் இழக்கிறார் அப்படின்னாக்கா சற்ற குறை நூற்றி நாற்பது நாள் அப்போ இந்த ஆணி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு ஆனந்தமான மாதமாக மாசம்னே சொல்லலாம் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் அவர் பலம் இழக்கதனால் அவரால் நடக்கக்கூடிய கெடுவலங்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர் சதய நட்சத்திரம் மூணாம் நட்சத்திர பாதத்திலேருந்து ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் வக்ரமாயி சதய நட்சத்திரம் ஒன்றாம் வரல வராரு ஆனால் ராசியில தான் இருக்கார் எப்பொழுதுமே நியாயவான் சத்தியவான் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வரப்பட்டமே கொடுக்கல ஒரே ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் ஈஸ்வரப்பட்டம் கொடுத்தது அது சனி ஈஸ்வரன் நியாயவான் தர்மவான் அவர் பலம் இழக்கும்போது இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் டிசம்பர்லேருந்து இப்போ வரலாம் அனுபவிச்சுட்டு இருந்த கஷ்டங்களில் கொஞ்சம் ப்ரீத்திங் என்ன ஐசியூவில் இருந்தவங்களுக்கு ஜென்ரல் வார்டுக்கு வந்த மாதிரி இது எத்தனை நாள் சட்ட ஒரு மூணு மாதத்துக்கு ஃப்ரீயாக இருந்துக்கலாம் அவர் மாறுறது மார்ச் மாதம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தில் இருந்து பதவிக்கு ஆட்டம் காட்டிட்டு இருந்தாரு நமக்கு வேலை இருக்குமா வேலை இருக்காதா நம்மளை கன்ஃபார்ம் பண்ணுவானா கன்ஃபார்ம் பண்ண மாட்டானா வச்சுப்பானா வச்சுக்க மாட்டானா அப்படின்னு பயந்துட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் பதினொன்னுல வரார் பதினொன்னில் வந்தது சிறப்பாக கண்டிப்பாக சிறப்பு அப்போ வேலையில் இதுவரையிலும் இருந்த பயம் கலந்த பதட்டம் அத்தனையும் விலகி கண்டிப்பாக பதவி உயர்வு பண வரவு கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா சொல்லலாம் சரி இதை தவிர கடகராசிக்காரங்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் பதினொன்னுல இருந்துட்டு அவருடைய பார்வையை செலுத்துகிறார் எங்கே செலுத்துகிறார் அப்படின்னாக்க அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம்ன்றது கடகராசிக்கு மூணாம் இடம் மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் மற்றும் இளைய ஸ்தானம் அப்படின்போம் அப்போ இதுவரையிலும் முயற்சிகளை தோக்கடிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருந்தீங்க அப்போ அந்த தோல்விகள் எல்லாம் வெற்றியாக உங்களுக்கு மாலையாக விழக்கூடிய காலகட்டம் அதுக்கு அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்துல மூணாம் இடத்துல பொறுத்த அளவுக்கு ஆணுக்கு வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் வீரியஸ்தானத்துல கேது பகவான் இருந்துகிட்டு இருந்தார் அதை பகவான் பார்க்கும் பொழுது அந்த வீரியம் கூடி சந்தான வாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி வேலையக்கூடிய காலகட்டங்கள் ஆணோடைய லட்சம் கவுண்டிங்ல பெண்ணோடைய சினமூட்டையில் ஒரு கவுண்டிங் தான் சேரும் ரொம்ப நாளா இவங்க பயந்துகிட்டே இருந்துகிட்டு இருந்தவங்க சந்தான பாக்கியம் இல்லையே அப்படின்ட்டு யார் மேலே குற்றம் அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீரியஸ்தானம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஆணி மாதத்தில் புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை தவிர குரு பகவானவர் அஞ்சு ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார் அந்த இடம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அதை தவிர குலதெய்வம் போகக்கூடிய ஸ்தானம் புகழ் பெறக்கூடிய ஸ்தானம் அப்படிம்போம் இதுவரையிலும் தடையும் தாமதமும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பத்தில் இருந்துட்டு குருவுடைய பார்வை அஞ்சாம் இடத்துல படாதனால தான் செய்த அத்தனை வேலைக்கு உண்டான ரெகக்னைஸே கிடைக்கல நம்ம பாட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் அதுக்கு உண்டான ரெகனைஸ் கிடைக்கல அப்போ ரெகணேஷ் அப்படின்றது புகழும் பதவியும் பணவரவும் கிடைக்கக்கூடிய மாதம் அடுத்தது அஞ்சாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு உயர்க்கக்கூடிய மாதம் அஷ்டமத்தில் சனி நடக்கிறதுனால எல்லாம் கிளம்பி டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணியிருப்போம் போயிட்டு கிளம்ப போகும்போது ஏதாவது ஒரு தடங்கள் தாமதம் வந்துடும் இப்போ அந்த சனி பகவானும் வக்ரமானதுனாலையும் குரு பகவான் பார்வை பெறதுனாலையும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்ற மானம் அப்படின்றது இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஆணி மாதம் இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னா சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் எட்டாம் இடம் நம்ம சொல்லுவோம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்யக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகள் ஜெயமாகும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு அந்த ராகுவும் கோதண்ட ராகு அப்ப படிப்பு விஷயமா போகக்கூடிய கடகராசி குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா கண்டிப்பாக உண்டாகும் பார்த்தோம் அப்படின்னா கடகராசி ஆனி மாதம் அப்படின்றது மிக மிக ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் சரி சாமி எல்லாம் சொல்லிட்டீங்க சந்திராஷம தினங்கள் அதாவது சந்திராசம தினங்கள் அப்படின்றது எப்பொழுதுமே உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்றது சந்திராஷம தினம் அது உங்களுடைய கடக ராசிக்கு எந்தெந்த நாட்டில் வருது அந்த நாட்களில் என்னென்ன செய்ய வேண்டும் என்னென்ன தவிர்க்க வேண்டும்ன்றதையும் மட்டும் சொல்லாமல் உங்களுக்கு அதற்கு உண்டான இந்த கடகராசிக்கு உண்டான தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் அதற்கு உண்டான எளிய பரிகாரத்தை நம்ம ஐயா சக்தி சோமையாகவும் சொல்லுவாங்க ஏன் ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஓ இந்த கடகரா கடகராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் நடந்துகிட்ருக்கும் அந்த திசைகள் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது நல்லா இல்லை அப்படிங்கிற போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது என்ன திசை நடக்கிறதோ அந்த திசைக்குண்டான கிரகத்துக்கு அந்த கிழமை என்றைக்கியே போய் இப்போ புதன் சரியில்லை அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு புதன் பகவானை போய் பாடுங்க வியாழன் சரியில்லையா குரு பகவான் சரியில்லைங்கிற போது வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுங்க இப்படி வந்து உங்களுடைய ஜாதகத்துலரை இன்றைக்கி இன்னைக்கு உங்களுக்கு என்ன திசை இருக்குதோ அந்த திசைகள் வந்து சரியில்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகத்திற்கு அதே கிழமை இன்னைக்கு போய் வழிபாடுகள் செய்துக்கிறது சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து இந்த ஆணி மாதத்தினுடைய கோச்சார பலன்களை நம்ம வந்து பார்க்கற போது உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதும் அது வக்கரமாக இருந்தாலும் சில சில பேருக்கு வேலை செய்யும் சில பேருக்கு வேலை செய்யாது அதனால் கண்டிப்பாக அஷ்டமத்து சனியோட பலம் தான் அதிகமாக இருக்கும் அதனால் வந்து வார வாரம் சனிக்கிழமை அன்றைக்கி சனீஸ்வர பகவானை போய் வழிபடுறதும் டெய்லி விநாயகரை வணங்குறதும் இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா இந்த மாதத்துல வந்து வரக்கூடிய விளைவுகளில் இருந்து அதாவது தீமைகளில் இருந்து நன்மை பயக்கக்கூடிய விளைவுகளாக மாற் மாற்றிக்கொள்ள முடியும் மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் உள்ள சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆணி மாதத்துக்கு பனி பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னு சொன்னால் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையும் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையும் வருது இந்த ரெண்டு நா இந்த ரெண்டு நாட்களையும் தவிர்க்கணும் எதற்கெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டால் பிரயாணத்திற்காக தவிர்க்கலாம் புதிய முயற்சிகள் செய்வதற்காக த தவிர்க்கலாம் இதுகளை எல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதமும் நன்மையாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களுக்கு நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கடகராசியை பொறுத்தவரையிலும் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துலேருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா சனி பகவானும் பக்கரகரியில் போகிறார் அதனால் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை பதினொன்றாம் இடத்துல குரு வந்ததுலேருந்து கொஞ்சம் மாறுதல்கள் உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா வேலை புதிய வேலைக்கு பார்த்துட்டு இருப்பீங்க வேலையில் ஓவர் பழு இருக்கும் அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் என்னெட்டு தான் இருக்கும் உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பாஸ் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து தப்புன்னு சொல்லுவார் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும் வேலை மாற்றங்களுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் வேலை புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் தேதிபதி ஆட்சி இருக்கிறதுனாலையும் சுபத்துவம் அடைகிறதுனாலும் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு திருமணத்திற்கு பார்த்துருந்தீங்கன்னா இப்போ வந்து சனி பகவானும் மெட்டில் இருக்க குரு பகவானும் உங்களுடைய சப்தமத்தை பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு நிச்சயமாக க இரு கவலை இருக்காது ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போய் பதினொன்றாம் அதிபதியினோட சேர்க்க பணம் எல்லா பக்கத்துலேருந்து வரும் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் ஃபிசிக்கல் லேபர் ஒர்க்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஆனந்தமான மாதமாக ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதரக்குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் தேவினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை